Tamil மக்களுக்கு எந்த ஒரு உரிமைகளும் வழங்கப்படாமல் இங்கு மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த உள்நாட்டிலே இந்த அரசுகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர எந்த ஒரு தமிழர்களுக்கும் எந்த ஒரு அரசும் நீதி வழங்கப் போவதில்லை. அவர்களது பௌத்த பேரின வாதத்தையே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் இந்த சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டமானது ஆறாவது நாளாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே நாளை ஏழாவது நாளாக சிறுவர் தினத்தை முன்னிட்டும் முதியோர் தினத்தை முன்னிட்டும் எமது செம்மணி புதைகுழியிலே எத்தனையோ சிறுவர்கள் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறைக்காகவும் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இறுதி யுத்தம் முடிவடைந்த பின்பு கையில் ஒப்படைக்கப்பட்ட தமது குழந்தைகள், குடும்பம் குடும்பமாக ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகள் என்ன ஆயுதமேந்தி போராடியவர்களா? வணக்கம். எனது பெயர் சிவானந்தன் ஜெய்தா. நான் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் செயலாளரும் வவுனியா மாவட்ட தலைவியுமாக உள்ளேன். இன்றைய தினம் இந்த சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டமானது ஆறாவது நாளாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே நாளை ஏழாவது நாளாக சிறுவர் தினத்தை முன்னிட்டும் முதியோர் தினத்தை முன்னிட்டும் எமது செம்மணி புதைகுழியிலே எத்தனையோ சிறுவர்கள் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறைக்காகவும் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இறுதி யுத்தம் முடிவடைந்த பின்பு கையில் ஒப்படைக்கப்பட்ட தமது குழந்தைகள், குடும்பம் குடும்பமாக ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகள் என்ன ஆயுதமேந்தி போராடியவர்களா? அவர்களுக்காக என்ன நடந்தது என்பதை கேட்பதற்காகவும் இந்த சர்வதேசத்துக்கு இந்த 60வது கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையில் நாம் எமது உறவுகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதி வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் உள்ளக பொறிமுறையை முற்றாக நிராகரிக்கின்றோம். சர்வதேச பொறிமுறையை எமக்கு வேண்டும். அதே போன்று இந்த அரசுகள் ஜெனீவாவிலே கூட்டத்தொடரில் போய் சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஜனநாயக நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று. இப்போது தற்போது எடுத்து பார்க்கின்ற போது இந்த மன்னார் மாவட்டத்திலே தமது நிலம் பறிபோகக்கூடாது, தமது வளங்கள் அழிக்கப்படக்கூடாது என்ற ஒரு இடத்திலே தான் அந்த மக்கள் தாமாக கிளர்ந்தெழுந்து அந்த காற்றாலைகள் கனிய வளங்கள் அகழ்வுகளை தடுத்து நிறுத்தி தமது நாடு நீரில் மூழ்கிவிடும் என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகவே அவர்கள் தமது உரிமையை வென்றெடுப்பதற்காக போராடி வருகின்ற போது இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற மக்களுக்காக நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவர்களை அடாவடியாக இரவு வேளையில் பெண்ணென்றும் பார்க்காமல் ஒரு மதகுரு என்றும் பார்க்காமல் மக்களை அடாவடித்தனமாக தாக்கி மிலேச்சத்தனமாக ஒரு நாட்டிலே தமிழ் மக்களை எப்படியான உரிமைகளுக்கு மறுக்கப்பட்டு அடக்கப்படுகின்றார்கள் என்பதை அந்த ஊடக வாயிலாக அனைவரும் பார்த்து கொண்டிருப்பார்கள். எனவேதான் நாம் கேட்கின்றோம், தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு உரிமைகளும் வழங்கப்படாமல் இங்கு மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த உள்நாட்டிலே இந்த அரசுகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர எந்த ஒரு தமிழர்களுக்கும் எந்த ஒரு அரசும் நீதி வழங்கப் போவதில்லை. அவர்களது பௌத்த பேரின வாதத்தையே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாம் இந்த வேளையில் கேட்கின்றது, தமிழினத்துக்கு நடைபெற்றது இனப்படுகொலை என்பதையும் இந்த சர்வதேச பொறிமுறையூடாக இந்த தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்பதற்காகவும் நாளைய தினம் காலை 10 மணி அளவிலே இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முடிவடைகின்ற போது நாம் ஒரு அறிக்கையினை மனித உரிமை பேரவைக்கு அனுப்பி வைப்பதாகவும் இந்த தமிழ் மக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த இடத்திலே ஒன்று கூடி நீதியை பெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை நாம் ஒரு தேசத்தை கட்டியெழுப்ப வேணுமாக இருந்தால் ஓர் இனமாக நாம் அன்றைய நாளாவது எல்லோரும் ஒத்துழைத்து நாம் இந்த நீதியை கேட்பதற்கு அனைவரும் வருகை தரும்படியும் இதில் மதகுருமார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள்கள், இளைஞர்கள், யுவதிகள், கடற்றொழிலாளர் சங்கங்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், வர்த்தகர்கள், பேருந்து உரிமையாளர்கள் என அனைவரும் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு கலந்து இந்த போராட்டத்தினை வலுப்படுத்தி நாம் நீதி பெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போராட்டமானது நாளைய தினம் 10 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி அளவில் நிறைவடையும். எனவே அப்போது மனித உரிமை பேரவைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டு அந்த அறிக்கை மனித உரிமை பேரவைக்கு அனுப்பி வைக்கப்படும். எனவே அனைத்து உறவுகளும் அதில் கலந்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
சங்கத்தின் தலைவி, கிளிநொச்சி மாவட்டம். இந்த போராட்டம் முடிவடைகின்ற நாளைய தினம் எங்களுடைய உறவுகள் வடக்கிலும் கிழக்கிலும் இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நாளைய தினமும் வடக்கிலும் கிழக்கிலுமாக இந்த போராட்டம் நடைபெறும். சிறுவர் தினத்தை முன்னிட்டு எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் உறவுகளாக எங்களுக்கு அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இந்த எங்களுடைய இந்த ஊடக இது பார்க்கின்றவர்கள் எல்லாரும் எங்களுடைய இதுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகிலவாணி. நாளைய தினம் இந்த 6 நாள் போராட்டமும் முடிவடைந்து நாளைய தினம் சிறுவர் தினம். சிறுவர் தினத்தையும் நாங்கள் இந்த செம்மணியிலே இந்த போராட்டத்தை செய்வதாக இருக்கின்றோம். அதே வேளையில் வடக்கில் செம்மணியிலும் கிழக்கில் அம்பாறையிலும் இந்த போராட்டமானது நடைபெறும். எங்களுக்கான இந்த போராட்டத்துக்கு அரச சார்பற்ற நிறுவனங்கள், பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைத்து தமிழ் உறவுகளும் எங்களுக்கு இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.